வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி முதல் குமரிக்கடல், இலங்கைக்கு தெற்கு பகுதி வழி தெற்கு வரை ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் சற்று அதிகரித்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் உயரழுத்தம் தொடர்ந்து நீடிக்கிறது. வரும் நாட்கள் சற்று உயரழுத்தம் தெற்கே முன்னேறி வரும் என்பதால் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களிலும் உள்பகுதியிலும் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள் தவிர்த்து நாளை முதல் தென் மாவட்ட உள்பகுதியிலும் அதிகாலை நேரங்களில் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை வரும் நாட்கள் தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும். இன்று மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை பகல் நேரங்களில் அதிகபட்சம் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியும் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முப்பத்தி எட்டாகவும், மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் தேதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வருகிற நாட்களில் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ள வாய்ப்புள்ளது. அதிலும் மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் தமிழகத்தில் உச்சபட்ச வெயிலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் முப்பதாம் தேதி முதல் படிப்படியாக ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்து மீண்டும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. இன்று மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தில் மழை என்பது பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த கடல் மா கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், மேலும் காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களும் மதியத்துக்கு பிறகு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களிலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை இரவு நேரங்களில். மேலும் இன்று கூடுதலான பரப்பு என்பது திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் உள்பகுதியை விட மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் திண்டுக்கல், தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளில். ஆனால் நிலப்பரப்பை பொறுத்தவரை பெரும்பாலும் திருப்பூர் வடக்கு பகுதி, ஈரோடு வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர் இந்த இடங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மதியத்துக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு வடக்கு பகுதி, மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை, நாளை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ப தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அதிகரித்து காணப்படும். மேலும் மழை என்பது நாளை சற்று குறைவான பரப்பில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆங்காங்கே அங்கங்கே கன்னியாகுமரி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரங்களில் மழை முற்றிலுமாக விலகி குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி நிலப்பரப்பிலும் முன்னேறி வந்து ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியிலும் நிலப்பரப்பில் பெரும்பாலும் தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சிவகிரி, மேலும் சங்கரன்கோவில் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில். மேலும் தேனி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்கள் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி கூடுதலாகவும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்கள் பல்லடம், மேலும் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மேலும் காரமடை, அன்னூர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் சற்று கிழக்கே முன்னேறி வந்து ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில். மேலும் மார்ச் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் படிப்படியாக அதிகரித்து காணப்படும். அதிலும் மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் இந்த மூன்று நாட்கள் தமிழகத்தில் உச்சபட்ச வெயிலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்திருந்தாலும் மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மார்ச் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஒன்று, இரண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மன்னிக்கணும் ஏப்ரல் இரண்டாம் தேதி ஏப்ரல் இரண்டை விட மூன்றாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் நான்காம் தேதியும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஏப்ரல் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் இலங்கை தெற்கு பகுதி வழியாகவோ அல்லது இலங்கை தரை மீது ஏறிய ஏறியோ குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அச்சுறுத்தும் வகையில் இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.